வணக்கம் மக்களே, வணக்கம். மனித நேயத்தை பாருங்கோ. நான் எனது காப்பகத்திலிருந்து வீடு வரும்போது 99.9 வீட்டு ஆக்கள் வாசலில் ஒரு தண்ணியோ ஒரு சாதாரண சாப்பாட்டு பிளேட்டோ இல்லை. சாப்பாட்டு பிளேட் வைக்க மாட்டாங்க. கடைசி தண்ணி சரி, நாய்க்குட்டி யூரின் போகாது கலர் கலராக போத்தல் வச்சுருக்காங்க, ஒழிய தண்ணி இல்லை. இதுதான் மனிதநேயம், இதுதான் மனிதநேயம். அதுக்கு தான் அடிக்குது அகோர வெயில். பிரபஞ்சம் கண்டிப்பாக இதுக்குரிய பலன் கொடுத்தே ஆகும். யா, அடிக்கிற வெயில் இனி மழை அடிக்கும், பார்ப்போம் என்னன்னு சொல்லி. ஒருத்தர் கூட தண்ணி வைக்க இல்லை வாசல்ல. ஒரு ஆள் வச்சிருக்கேன், வெறும் பேசணும். என்ன தெரியும் என்ன? தெரியும் என்ன? சுடுது சுடுது. எந்த நாயில் உண்ணி உன் கிட்ட வாங்க இல்லை. இங்கே வைக்கவா? உண்மையை புடுங்குவோம்டா. வர்றான் இல்லையா கிட்ட. அங்க வச்சல எனக்கு சோறு கொதிக்குது.
அதை விடாது, அது எங்கேருந்து வந்திருக்குது?
சோறு கொதிக்குது, சோறு கொதிக்குதம்மா, இருமா.
உண்ணி பிடுங்க மாட்டா விட்றாங்க. சோறு கொதிக்குது. ஒருத்தர் வீட்டில் கூட தண்ணி இல்லை. ஒருத்தர் வெறும் வாளியை வச்சு கிடக்குது. பரவாயில்ல, இவங்களாவது வைக்கிறாங்களே வெறும் வாளியை. சரி, யூரின் போக இல்லாம தண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா நாய்க்கு ஒரு வாய் சொட்டு தண்ணி வைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. கேட்டா லண்டன் என்ற புள்ள, பரிஸ் என்ற புள்ள, கனடா என்ற மகள், ஒரு சொட்டு தண்ணி வைக்கிறவங்க வெறும் வாளி தான் கிடக்கு. போங்க, கனடாவில் இருக்கிறான், தண்ணி வைக்கிறது இல்லை.